அனைவருக்கும் வணக்கம். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க அல்லது கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சண்டை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சண்டையில் பிரிஞ்சவங்க மீ மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். அதாவது வெற்றிலையை கொண்டு வெற்றிலை வச்சு அந்த மாதிரி இந்த பரிகாரங்களை நாம் செய்யலாம். இந்த பிரிந்த தம்பை சேர்க்கறது, அதை விரும்புகிறவங்க ஒன்று சே சேர்க்கறதுக்கும் இந்த பரிகாரம் ரொம்ப உதவும். அதாவது மனசால் ஒன்றிணைந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒன்று சேர்றதுக்கு இந்த பரிகாரம் உதவும்னு சொல்லப்படுது. ஏன்னா வெற்றிலைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். இந்த வெற்றிலையை இப்போ வச்சுட்டு எப்படி நாம் இந்த பிரிந்தவங்களை ஒன்று சேர்க்க முடியுன்றதை நாம் பார்க்கலாம். வெற்றிலை வந்து ரொம்ப சக்தி உள்ளதுன்னு சொல்லியிருக்கோம். அதாவது மற்ற இலையை காட்டிலும் இதுக்கு வந்து துவர்ப்பு சுவை வெற்றிலைக்கு அதிகம், அது நமக்கு தெரியும். வெற்றிலை வந்து மங்களகரமான ஒரு பொருளாக பார்க்கப்படுது. எந்த சுப நிகழ்ச்சிக்கும் வெற்றிலையை பயன்படுத்துவோம். இந்த வெற்றிலை வீட்டில் வளர்க்குறது சுபகாரிய தடையை விளக்கும்னு ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வெற்றிலையை வந்து எப்போவுமே வீட்டில் வளர்க்கும் போது தனியாகவே தனியாக ஒரு செடியை அதை வளர்க்கக்கூடாது. அந்த கொடியை வந்து தனியாக வளர்க்கக்கூடாது. அந்த வெற்றிலை கொடியை வந்து வேறு ஒரு சில செடிகளையும் சேர்த்து நீங்கள் வளர்த்து வந்தீங்கன்னா குடும்பத்தில் நல்லதே நடக்கும். வெற்றிலை வந்து பூக்காத ஒரு தாவரம், பூ வந்து பூக்காது. இதை வளர்த்து வந்துட்டிங்கன்னா குடும்பத்தில் வம்ச விருத்தி தடையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தனியாக வளர்க்காம வெத்தலையை இன்னொரு செடி கூட சேர்த்து வளர்க்குறது உங்களுக்கு அந்த வம்ச விருத்தி தடையை நீக்குன்னு சொல்லப்படுது. இந்த வெத்தலையில் ரெண்டு இலைகளை சுத்தமானதாக பச்சையாக இருக்கக்கூடியதாக நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டு வெத்தலையும் முற்றிய வெற்றிலை தான் இதை அந்த பரிகாரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இளம் வெற்றிலை எடுக்கக்கூடாது. இளம் வெற்றிலை பயன்படுத்திங்கன்னா முற்றிய வெற்றிலை தான் இதுக்கு ரொம்ப பரிகாரத்துக்கு பலன் குள்ள கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முற்றிய வெற்றிலை எடுத்துகிட்டு காம்போடு எடுத்துக்கணும். அது மீது அந்த க வெற்றிலையோட கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கொட்டைப்பாக்கு ஒரு கொட்டைப்பாக்கு அந்த ரெண்டு வெற்றிலை மேலே வைக்கணும். அதை வச்சுட்டு வேறு எதுவும் வைக்கக்கூடாது. அப்புறம் அது கூட வந்து ஒரு ரூபா நாணயம், ஒரு ரூபா காயின் இருந்தால் அதையும் வச்சுட்டு நல்லா நாலாக மடிச்சுக்கணும். அந்த வெற்றிலை மேலே ஒரு கொட்டைப்பாக்கு ஒரு ரூபா நாணயம் வச்சு நாலாக அதை மடித்து ஒரு மஞ்சள் நூல், ஒரு வெள்ளை நூல் மஞ்சள் தே துவைச்சி கூட வச்சுக்கலாம். அந்த மஞ்சள் நூல் வச்சு இந்த வெத்தலையை நான்காக மடித்து வச்சுல நல்லா கட்டிக்கணும். அப்போ தான் அந்த உள்ளே இருக்க பொருள் வந்து எதுவும் வெளியே வந்து வராது. இந்த என்ன பண்ணலாம், பூஜை அறையில் வச்சு ஒரு தாம்பூலத்தை வச்சுட்டு எப்பவும் நீங்கள் சாமி கும்பிடும் போது எப்படி தீபாராதனை காட்டுவீங்க அது மாதிரி இந்த வெத்தலைக்கும் தூபத்தை காட்டி தினமும் இந்த வெற்றிலைக்கு தூபம் காண் காண்பிச்சு வரும்போது பிரிந்தவர்கள் வந்து ஒன்றிணைவார்கள் என்பது ஒரு உண்மையாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இந்த பரிகாரம் எந்த ஒரு பரிகாரத்தையும் நாம் செய்யும்போது நல்லபடியாக நடக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நாம் செய்வோம். அதே நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க மீண்டும் மீண்டும் உங்கள் கூட வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கும் போது நாம் இந்த வெற்றிலை பரிகாரத்தை முறையாக தினமும் வெற்றிலை வந்து இந்த காய்ந்து போகிற வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதுக்கு தினமும் தா க தூபம் காட்டுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது காஞ்சதும் என்ன பண்ணலாம், அந்த வெத்தலை காஞ்சதும் போடுற நீரில் போய் நீங்கள் போடலாம். மறுபடியும் வேறு ஒரு ரெண்டு வெத்தலையை எடுத்து, அதாவது முற் முற்றிய வெற்றிலை, அந்த மாதிரி வெற்றிலையை வச்சு இது போல் நீங்கள் இந்த பரிகாரத்தை தினமும் மனசார வழிபட்டு செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து இது மாதிரி ஒரு மண்டலம் இவ செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்டவங்க எதனால் பிரிஞ்சாலும் சரி, அவங்க வந்து மனசு மாறி மனதால் ஒன்றுபட்டு நிச்சயம் வந்து ஒன்று சேருவாங்க என்பது உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.